ஹலோ, இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் ரொம்ப நாள் கழித்து ஒரு சிங்கிள் செம்பருத்தி பூத்துருக்கு. எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். பிங்க் கலர் சூப்பரில், டபுள் கலர், டார்க் பிங்க்கும் லைட்டாகவும் இருக்குது. சூப்பராக இருக்குல்ல? இந்த இந்த குட்டி செடியிலேருந்து ஒரு எப்படி ஒரு பத்து பூ இது வரைக்கும் பூத்துருச்சு. இப்போ மொட்டு வைக்கிது இனுக்கு இனுக்கு. இதோ இதில் ஒரு ரெண்டு மூணு மொட்டு இருக்குது. இந்த இனுக்குக்கு ஒரு ரெண்டு மொட்டு வச்சுருக்கு. இதோ இந்த இனுக்கில் மொட்டு வர போகுது, இன்னும் வரல. இதில் மொட்டு இருக்குது. இதெல்லாம் பூக்கட்டும், நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்கள், அடுத்த மொட்டு சூப்பரில். இது ஒரு கல்யாணத்தில் கொடுத்தது, கொடுக்கல, நானாக எடுத்துகிட்டு வந்தது. அவங்க எடுத்துக்க சொன்னாங்க, நான் எடுத்துட்டேன். அவ அந்த செடியோடு தான் இவன் வந்தா. பட் இது வரைக்கும் ஒரு பூ கூட பூக்கல. பட் ஒரு காடு கிஃப்ட் மாதிரி போகிறங்க. மொட்டு பாருங்க, தெரியும்னு நினைக்கிறேன். இதோ இதுதான் அவளுக்கு மொட்டு, மூணு மொட்டு. சூப்பரில். வாங்க, பூத்துதுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். யாருக்கெல்லாம் இந்த ரெண்டு பூவை பிடிக்குமோ மறக்காமல் லைக் பண்ணி ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. பூவை பற்றி ஒரு கமெண்டில் சொல்லிட்டு போங்கங்க. பாய்.